ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்துல இல்லாத பெனிஃபிட்டே கிடையாதுங்க. ஊடகத்துல அத்தனை வித சலுகைகளும் இருக்குது. நமக்கு நேரம் அதாவது வந்து பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் எதா இருந்தாலும் நம்ம போயிட்டு நேரடியா வந்து கொடுத்துட்டு வருவோம், வாங்கிட்டு வருவோம், தகவல் சொல்லுவோம். ஆனா இப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட். முன்னெல்லாம் மருமகளுக்கு மக மகளை கட்டி கொடுத்தா அம்மாங்க அறிவுரை சொல்லி அனுப்புவாங்க, மகளே பார்த்து பத்திரமா பொழைச்சிப்போ அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப என்ன பண்ணுவாங்க, செல்போனை கூடவே வாங்கி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒளிவு மறைவு இல்லாம ஒரு கொடுமையை அனுபவிக்காம தாய் வந்து தாய்கிட்ட வந்து பிள்ளை வந்து பேசுது. அதே சமயம் ஆன்லைன் ஷாப்பிங் சொன்னாங்க, நமக்கு தேடி போய் கடைகள்ல வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பொருட்களை வாங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அப்ளிகேஷனுக்கு போயிட்டு லைன்ல நிற்போம். ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இருந்தாலும் சரி, ஒரு டிஆர்பி எக்ஸாமா இருந்தாலும் சரி, லைன்ல போயிட்டு நின்று நம்ம வாங்கிட்டு வருவோம். அதுக்கு ஒரு நாள் ஆயிடும். அதை ஃபில் பண்ணுவோம், ஃபில் பண்ணி கொண்டு போய் திரும்பியும் கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு நாள் ஆயிடும். இது மாதிரி மனிதனுடைய நாட்கள் வந்து நகர்ந்துச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பத்து நிமிஷங்க ஒரு தகவலை தெரிவிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி போடுறதா இருந்தாலும் சரி, உலக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து எல்லாமே உள்ளங்கையில வந்துருச்சுங்க. எந்த விஷயமும் தெரியலன்னு சொல்ல முடியாது. இப்ப சின்ன பசங்களை வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரிகிற விஷயத்தை விட நான் என்னுடைய பையனுக்கு தெரிகிற விஷயம் அதிகம். அவன் சொல்ற விஷயத்துக்கு நம்மள கூகுள்ல சர்ச் பண்ண வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு சிறந்த அறிவினை வந்து ஊடகத்தின் வழியாக வளர்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம இவங்களுக்கே சொல்ல முடியுமா? என்ன இருந்தாலும் சரி, ஒரு நன்மை இருக்கும்போது தீமையும் இருக்குங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி டேட்டா ரீசார்ஜ் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி தூக்கு போடுறவங்க இருக்கிறாங்க. அதை வந்து தவறான வழியில வந்து பயன்படுத்துறவங்க நிறைய இருக்காங்க. இதுல வந்து நல்லதை வந்து பார்த்தா பரவாயில்ல, அதுல போயிட்டு விஷயம் நல்லதை காட்டிலும் அதிக கெட்ட விஷயங்கள் வந்து மேல வந்து நிக்குதுங்க. ஒரு யூடியூப் ஓபன் பண்ணா அதுல அத்தனையுமே வந்து அந்த கண் முன்னாடி நிக்குது. அப்ப பையன் என்ன பண்றான்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதை வந்து டச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டச் பண்றோம். அது அடுத்த நிலைக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்தா கூட இருக்கும் அப்படின்ற நிலையை வந்து அவன் வந்து மறந்துடுறான். அது அந்த மாதிரி பையன் அப்பாவுடைய செல்போன் கூகுள் பேவை டச் பண்ணி லட்சக்கணக்கா பணத்தை இழந்திருக்கிறான். இது எல்லாமே வந்து நியூஸ்ல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி தெரியாம செல்போன் நம்பர் ஒரு லேடிஸ் வந்து கிளிக் பண்ணிட்டா இன்னொரு எவ்வளோ ஒருத்தர் கால் போயிடுது. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் வழியா டார்ச்சர் வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதனால செல்போன் வந்து அதுக்காக நம்ம வந்து இதை பயன்படுத்தாம இந்த காலத்துல இருக்க முடியுமானா கண்டிப்பா இருக்க முடியாது. ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கத்தி அந்த அம்மா கையில கொடுத்தா காய்கறிகளை வெட்டும். அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலைகாரங்கிட்ட கொடுத்தா அது என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கொலை பண்ண தோணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம சொல்லலாம். இப்ப இதுல புல்லாங்குழல் ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த புல்லாங்குழல அந்த ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க. அதை வந்து சரியான முறையில நம்ம வந்து அடைச்சி நம்ம மீட்டும் போது நல்ல இனிமையான சவுண்ட் வரும். அதுவே நீங்க அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்தாத பட்சத்துல என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து காத்து மட்டும்தான் வரும். ஒரு பால் இருக்கு, அந்த பாலை ஒரு நாள் வச்சா என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா கெட்டு போயிடும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா அதுல பெற ஊத்தி நம்ம ஒரு தயிரா பண்ணா ஒரு ரெண்டு நாள் இருக்கும், மோரா கடைஞ்சா ஒரு மூணு நாள் இருக்கும், அதை வெண்ணெய் எடுத்தா ஒரு மாசம் கெடாம இருக்கும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நெய்யா உருக்குனா மாச கணக்குல வந்து கெடாம இருக்கும். இந்த மாதிரிதான் வந்து சமூக ஊடகங்களும் என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா நல்ல கருத்துக்கள் நமக்கு வந்து இருக்கும்போது கெட்ட விஷயங்களை வந்து தவிர்க்கணும். அதற்காக நாம் வந்து நம்ம நல்ல விஷயங்களை விட்டுட்டு பின்னோக்கி இருநூறு வருஷம் முந்நூறு வருஷம் போயிட்டு இந்த காலத்துல நாம என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சமாளிக்க முடியாது. ஆகவே ஊடகங்கள் வந்து சமூக முன்னேற்றத்திற்கு வரமே வரமே என்று சொல்லி என் தீர்ப்பினை வழங்குகிறேன். நன்றி. இந்த அவை இந்த பட்டிமன்ற மேடையை ஏற்படுத்தி இந்த விழா குழு இவ்வளவு நேரம் எங்களுக்கு ஒரு குழுவிற்கு ஆதரவு கொடுத்து ரசித்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நாள் இதே மேடையில் சந்திப்போம் என்று கூறி என்னுடைய தீர்ப்பினை வந்து வழங்கி முடிக்கிறேன். நன்றி, நன்றி.